அஹ் என் பேர் ராஜேஷ், இந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ முதல் முயற்சி, கன்னி முயற்சி. படம் பார்த்து வெளியே வந்த எல்லா பத்திரிகை நண்பர்களும் வந்து ரொம்ப சந்தோஷமான வார்த்தைகள் சொல்லிட்டே போனாங்க. அஹ் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் நல்ல ஒரு க்ளீன் மூவி, ஒரு நல்ல full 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 stretch love சப்ஜெக்ட்னு சொன்னாங்க. சில பேர் சில படத்துக்கு கம்பேர் கம்பேர் பண்ணி சொன்னாங்க. சில விஷயங்கள் மலை அலைகள் ஓய்வதில்லை அந்த ஒரு ஃபீல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ராஜ்ஸ்ரீ வெஞ்சர்ஸ்ன்ற இந்த பேனர் வந்து கொஞ்ச காலத்துக்கு ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறது. அதுக்காக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் அப்படியே ஸ்மூத்தாக போயிடுவோம். Thank you so much. படத்தை தியேட்டரில் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். Thank you.
நீங்கள் பேசுங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துக்கு டிஓபியாக பண்ணியிருக்கேன். ஜே கல்யாண் என் பேர். எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே plus.
Good evening media friends. நான் என் பேர் சுரேஷ், mazaiyil nanaigiren படத்தோட இயக்குனர். இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். சார் தான் ப்ரொடியூசர் அண்ட் ஆன்சன் வந்து படத்தில் லீட் பண்ணியிருக்காரு, main lead. And this is Kalyan photographer. இன்றைக்கி எல்லாம் நீங்கள் படம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நான் வார்த்தையில் திருத்திக்கிறேன் சார். Thank you so much. பேசுங்க பேசுங்க வாங்க.
வணக்கம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் mazaiyil nanaigiren படம் வந்து இங்கே ப்ரெஸ்க்கு நம்ம ஷோ போட்டிருந்தோம். இப்போ வெளியே இறங்குறச்ச எல்லாருமே நல்ல ரிவ்யூ சொன்னீங்க. அதுவே பார்க்குறச்ச ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். And the support which we need is இந்த மாதிரி படங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. என்னோட முதல் படம் இது. ஆக்சுவலாக தமிழில் நான் வந்து முன்னாடி Remo ன்ற ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் தம்பின்ற ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் முழுநீள ஒரு கதாநாயகனாக பண்ணியிருக்கிற படம் வந்து இதுதான் mazaiyil nanaigiren. ஸோ இது வந்து டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் தான் எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ப்ரே பண்ணும். நான் நிறைய படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். Thank you very much.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் அஹ், ராஜேஷ், இந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ முதல் முயற்சி கன்னி முயற்சி. படம் பார்த்து வெளியே வந்த எல்லா பத்திரிகை நண்பர்களும் வந்து ரொம்ப சந்தோஷமான வார்த்தைகள் சொல்லிட்டே போனாங்க. அஹ், ரொம்ப கேப்புக்கு அப்புறம் நல்ல ஒரு க்ளீன் மூவி, ஒரு நல்ல full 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 stretch love சப்ஜெக்ட்னு சொன்னாங்க. சில பேர் சில படத்துக்கு கம்பேர் கம்பேர் பண்ணி சொன்னாங்க. சில விஷயங்கள் மலை அலைகள் ஓய்வதில்லை அந்த ஒரு ஃபீல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. அஹ் ராஜ்ஸ்ரீ வெஞ்சர்ஸ்ன்ற இந்த பேனர் வந்து கொஞ்ச காலத்துக்கு ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறது. அதுக்காக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் அப்படியே ஸ்மூத்தாக போயிடுவோம். Thank you so much. படத்தை தியேட்டரில் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். Thank you.
நீங்கள் பேசுங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துக்கு டிஓபியாக பண்ணியிருக்கேன். ஜே கல்யாண் என் பேர். எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஏதாவது கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ஸ்டோரிங்களா? பிளாட்டு டிரெக்டர் தான் சொல்லணும்.
இல்லை, இது வந்து ஒரு கற்பனை கதை தான் சார். ஆக்சுவலாக இது லவ் நிறைய ஜானர் பார்த்துருக்கோம். பட் இந்த ஒரு- இந்த மாதிரி ஒரு யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணல அப்படின்னு மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலாக. ஸோ வந்து முழுக்க முழுக்க இமேஜினேஷன் ஸ்கிரிப்ட் தான்.
இந்த டைட்டில் எப்படி வச்சீங்க, மழையில் நனைகிறேன்னு? அதுக்கு என்ன காரணம்?
இந்த கதைக்கு வந்து ஏதாவது ஒரு போயிட்டு டைட்டில் தேவைப்படுச்சு. ஒரு ஒரு மழை, அந்த படம் பார்த்துருப்பீங்க, அந்த பொண்ணோட ஓப்பனிங் சீனும் அந்த எண்டும் வந்து ஒரு மழையில தான் முடியும் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு கனெக்ட் தேவைப்படுச்சு. அதனால் நான் மழையில் நினைக்கிறேன் ஃபிக்ஸ் பண்ணேன்.
ஆக்சுவலாக அந்த படம் பார்த்து முடிச்சு எல்லாருமே வெளியே வரைச்சு அவங்க கண்ணில் கொஞ்சம் ஈரம் இருந்தது. ஸோ அது அந்த ஒரு ஈரமே போதும்.
இல்லை, அது வந்து மரணம்.
சார், மழையில் நினைக்கிறேன்னு பதிலா கனவில் நினைக்கிறேன்னு வச்சுக்கலாம் சார்.
ஆமா.
அப்படி வச்சுக்கலாம், அடுத்த படத்தில் வைப்போமே செகண்ட் பார்ட்ல கண்டிப்பா.
சார், இப்ப லவ்வர்ஸ்லாம் இந்த படம் பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அந்த பார்ல உட்காந்து நடுவுல மாட்டி இருக்கிறவன் தான் வந்து பழைக்க தெரியாத மனுஷனா இருப்பாங்க. அந்த ஸ்டோரியும் நல்லா போச்சு. ஏன் டக்குன்னு ஸ்டார்டிங் டைரக்டர் உங்ககிட்ட சொன்னாரு இதான் கதைன்னு உங்ககிட்ட?
ஆமாம் சார், கதை இப்படி தான் அப்படின்றது அந்த ஒரு பிளே அப்படியே சொன்னார் சார். வந்து சொன்னார் இந்த மாதிரி கதை இப்படி தான் இருக்கும், அது அந்த த்ரெட்டு இப்படி தான் இருக்கும், இந்த இந்த மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குன்றது வந்து கண்டிப்பாக சொன்னார். ஸோ அது அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ
ஒரே படத்துல ஒரே பாட்டுல வந்து பணக்கார ஆகிற விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். இது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே வந்து நல்லாவே எடுத்துட்டு போயிருக்கீங்க, ஃபேமிலி சப்ஜெக்ட். ஸோ த்ரூஅவுட்டா இதே ட்ரை பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் உள்ள வரது வசதியா இருந்திருக்குங்க. கடைசியா வந்து அவங்கள கடைசியா கனவுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றீங்க, நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படி சார் உள்ள வருவாங்க?
கணவன்ற விஷயத்துலையா சார்? இல்லை, கற்பனை.
இல்ல கற்பனை கற்பனை சூப்பரா எடுத்துட்டு போயிருக்கீங்க.
ஆமாம் சார்,
நம்ம அது த்ரூ அவுட்டா அதை எடுத்துன்னு போயிட்டு லாஸ்ட் வேற மாதிரி முடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நாங்க என்ன எங்களோட இது
இல்லை, அதுதான் இந்த கதையோட டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக.
அது அதான் அந்த டேர்னிங் பாயிண்டே அதானே சார்.
இல்லைங்க, வழக்கம் நிறைய படம் பார்த்துருப்பீங்க. இந்த கதையோட யூனிக் ஸ்பெஷாலிட்டின்னா அதுக்குள்ள ஒரு கதையை சொல்லியிருக்கோம் அப்படின்றத வந்து விஷயம் ஆக்சுவலாக.
எப்பவுமே வந்து ஒரு செல்ல பிள்ளை வளர்ந்தா கல்யாணம் ஆன பிறகு பண்ண மாட்டார் வில்லா. ஏன்னா பெண்ணை விட்டு கூட போயிடுவாங்க. நம்ம டாடா கூட பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஒரு ஃபோட்டோ அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி நம்ம சரத்குமார் படம் கூட ஒரே பாட்டில் வந்து பணக்கார ஆயிடுவாங்க. அது எப்படி கன்வே பண்ணுவீங்க?
நான் வித்தியாசமா இருக்கேன் சார், கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணியிருக்கோம்.
டுவெண்ட்டி செவன் நிறைய படம் வருது. எத்தனை தேட்டர் கிடச்சிருக்கு உங்களுக்கு?
தியேட்டரு இன்னைக்கு அலாட்மெண்ட் ஆகிடும் ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் எல்லாமே இன்னைக்கு நாளைக்குள்ள ஆகிடும். மேக்ஸிமம் எங்கள் டார்கெட் பண்ணியிருக்கிறது நூறு ஸ்க்ரீன். ஸோ அது ஆல்மோஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகிடும்.
சரி, நீங்கள் தாடியை விட சேவ் பண்ணி பண்ணது சூப்பராக இருக்கும்.
எல்லா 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 மாதிரியும் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு இதுலேயே ஒரு மூணு லுக் இருக்கு சார். ஸோ அதனால ஒவ்வொரு லுக்கில் பண்ணலான்னு இருக்கு. இப்போ தாடி வளர்ந்துட்டு இருக்கு, அடுத்த படத்துக்கு எதுன்னு தேவைன்னு தெரில இல்லையா? ஸோ அதனால பார்த்துப்போம்.
சூப்பர் ஸ்டாரு வந்து இன்னொரு மேல பேசாம அவர் எப்படி அப்ரோச் பண்ணீங்க? ஏன்னா பெரிய படங்களை இந்த நடுவுல கிருஷ்ண இப்போ ஒரு படத்துக்கு மட்டும் தான் பார்த்தாரு. அது பொலிட்டிக்கல் ரீதியா இருந்ததுனால கூப்பிட்டு அந்த படத்துக்கு அப்ரோச் பண்ணாரு. உங்க படத்துக்கும் பண்ணியிருக்காரு. எப்படி ரஜினி சாருடைய ஃப்ரெண்டா ப்ரொடியூசரு?
சொல்லுங்க.
இல்லை, ப்ரொடியூசர் நான் தான்.
ப்ரொடியூசர் சார் இங்கே தான் இருக்காரு.
பட் நான் வந்து ரஜினி சாரோட தீவிர ரசிகன்.
நடுவுல
ஆமாம், ஸோ ஆமாம், நான் வந்து தலைவரோட தீவிர ரசிகன். ப்ரொடியூசர் ஃப்ரெண்டாக இல்லை இல்லை ஃப்ரெண்ட்லாம் இல்லை. ஸோ ரொம்ப கனெக்டடு ஒருத்தர் மூலிமா பேசி இந்த படத்தை பற்றி பேசி எங்களை பற்றி பேசி உடனே அவர் கொடுத்துட்டாரு. உடனே வந்து விஷ் பண்ணுறதுக்காக. ஏன்னா இப்படிப்பட்ட படங்கள் வரணுன்றது அதுதான் மனிதன், அது அது கடவுள்ன்றது அதுதான். இந்த கடவுள் வந்து கடவுளுக்கு தெரியும் இல்லையா, யாரை வந்து வளர்த்து விடணுன்ற விஷயங்கள்லாம். ஸோ நான் வந்து அவர் கடவுளாக நினைக்கிறேன். அவர் இந்த விஷ் பண்ணி அமிச்சது வந்து ஒரு கடவுள் கொடுத்த வரமாக நான் நினச்சிட்டு இருக்கேன்.
இந்த கதையை சூஸ் பண்ண காரணம் என்ன? நீங்க இந்த கதையை எடுக்கலன்னு எப்படி தோணுச்சு? ஏன்னா நீங்க ஃபுல்லா பாத்தீங்களா?
கடை கதை வந்து மெயின், ஆமாம், கதை வந்து கிளைமேக்ஸ் தான்.
படம் நீங்க படம் பாத்தீங்களா?
கிளைமேக்ஸ் வந்து ஆக்சுவலாக இந்த கதை வந்து வேற ஒருத்தருக்கு ரெஃபர் பண்ணுறதுக்காக தான் ஆக்சுவலாக வந்தது. பட் கதை கேட்ட உடனே எனக்கு பிடிச்சி போச்சு, இது நம்மளே பண்ணலான்னு நான் உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதில் எந்த தேர்ட் தாட்டுமே இல்லை.
சார், இப்போ சென்சார்ல இப்போ நம்ம சென்சார் போர்டில் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் தேட்டரில் போடும்போது ரஜினி சார் வந்து ஃபர்ஸ்ட்டும் போடுறீங்க, செகண்ட் ஹாஃப்லையும் போடுறீங்க.
இல்லை, அது வந்து அது வந்து தியேட்டருக்கு இல்லை, அது உங்களுக்காக மட்டும்தான். தியேட்டருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ஏன்னா அது ஒருவேளை ரஜினி சார் வச்சு
இல்லை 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 இல்லை, அது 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 மெயின் ஸ்க்ரீனில் வெளியே வராது.
இல்லை இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
அது வந்து நம்ம ப்ரெஸ் நண்பர்களுக்காக மட்டும் கொடுத்தது.
ஏன் ஹீரோயின் வரலைங்க?
ஹீரோயின் வந்து ஆக்சுவலாக கூலி படத்தில் ஷூட்டில் பிஸியாக இருக்காங்க. ஆமாம் ஆமாம், கூலியில் அவங்க.
டைரக்டர் சார், படம் முடிஞ்ச பிறகு அவங்க இ- இறந்து போடுறாங்க, எல்லாம் புதைச்சாச்சு. அதுக்கு பிறகு இந்த கனவு சீன் எதுக்கு வச்சு அவர் மாதிரி திரும்பி வர்ற மாதிரி கொண்டு வந்து பாட்டு தேவையான்னு கேட்க இல்லை, அது வந்து அவர் புதைச்சாரா இல்லை மாதிரி திரும்பி வர்றாரான்னு தெரியல.
இல்லை, அந்த லவ் சொல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து லவ் சொல்லணும் ஆக்சுவலாக. அந்த பொண்ணு எங்கேயுமே
அந்த கனவு எங்களுக்கும் ஒரு கனவு இந்த மாதிரி ஏன் அது அதே
ம் இல்லை சார், அது ஃபினிஷிங் நான் இப்படி தான் வந்து கதை எழுதும்போது ஃபீல் பண்ணேன், அதை அப்படியே எடுத்துட்டேன்.
மைக்ல பேசுங்க, முன்னாடி வாங்க.
இல்லை, இந்த கதையோட கிளைமேக்ஸ் இப்படி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அதே கிளைமேக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
சார், அப்புறம் ட்ரோன் ஷாட் ஒன்று வச்சிருந்தீங்க, நல்லாவே இருந்தது, சரிங்களா? செகண்ட் அது அதுக்கப்புறம் கூட ஒரு ட்ரோன் ஷாட் வச்சிருந்தீங்க, மழை லாஸ்டா மழை சீன்.
ம்
கேமராமேன் யாரு?
இவர் தான் சார்.
அது எப்படி சார் வச்சு எப்படி சார் பிளான் பண்ணீங்க? ஏன்னா அந்த அவங்க அப்பா அம்மா அழுகுறாங்க, அந்த சீன்ல இருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வரும், அது அப்படியே வந்து அந்த குப்பத்துக்கு வரும். அது எப்படி பிளான் பண்ணீங்க?
அது சிங்கிள் ஷாட்டாக வேணுங்கிற மாதிரி டேரக்டர் ஃபீல் பண்ணியிருந்தார். அதனால் அதை முயற்சி பண்ணி பண்ணோம்.
அது சிங்கிள் ஷாட் தான்.
ஆமாம் ஆமாம் அது ஆமாம் சார்.
இல்லை, அது ஸ்டிச்சா சொல்லு.
Thank you. நீங்கள் நீங்கள்.
ஸோ கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் என்னோட முதல் படம். என் பேர் ஆன்சன். ஸோ கண்டிப்பாக உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. டுவெண்ட்டி செவன்த்லேருந்து கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you very much.
Thank you.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.